தேங்கி நிற்கும் நீரில்தான் குப்பைகள் அதிகளவில் குவியும். நாம் தேங்கி நிற்காமல் ஆற்று நீரை போல் ஓடிக்கொண்டே இருப்போம். நம் வாழ்க்கையும் முன்னேறிக் கொண்டே இருக்கும். முட்களும் கற்களும் நெருடிக் கொண்டேதான் இருக்கும். ஆனாலும் வாழ்க்கை அதன் பாதையில் சென்று கொண்டுதான் இருக்கும். நல்லவை முதலில் நரகமாக தோன்றும், முடிவில் சொர்க்கமாகும். தீயவை முதலில் சொர்க்கமாக தோன்றும், முடிவில் நரகமாகிவிடும். வெற்றி மகிழ்ச்சிக்கு முக்கியமல்ல, மகிழ்ச்சியே வெற்றிக்கு முக்கியம். நீங்கள் செய்வதை நீங்களே விரும்பினால் வெற்றி நிச்சயம். மனிதன் கடமையில் பொறுப்புடன் இருந்தால் அதற்குரிய நற்பலன் கிடைத்தே தீரும். துரோகத்திற்கு ஒரு சிறப்பு உண்டு. அது என்னவெனில், முன்னர் பின்னர் தெரியாதவர்கள் அதை செய்திருக்க முடியாது. நன்கு தெரிந்தவர்கள்தான் அதற்கு தகுதியானவர்கள். நீ உன்னுடைய சொந்த திறமையை வளர்த்துக்கொள். மற்றவர்களை நம்பி இருப்பது நல்லதல்ல. வேதனைகளும் சோதனைகளும் நமக்கு வருவதே மனிதர்களை நாம் அடையாளம் காணத்தான். வெறுப்பதை விட ஒதுங்கி போவது நல்லது. ஒதுங்கி போவதை விட மறந்து விடுவது அதைவிட நல்லது. காயப்படுத்த பலர் இருந்தாலும் மருந்தாக சிலர் இருப்பதாலேயே வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறது. எதுவும் தெரியாமல் ஒரு செயலை ஆரம்பிப்பது தவறில்லை. எதுவும் தெரிந்து கொள்ளாமல் அதை விட்டு விலகுவதுதான் தவறு. உலகில் ஒருவனுக்கு கிடைக்கும் உயர்ந்த வரம் திருப்தியான மனம்தான். செய்தது தவறு என்று தெரிந்தால் மன்னிப்பு கேட்க தயங்காதே. செய்யாத தவறுக்கு பழி சொன்னால் எந்த உறவையும் இழக்க தயங்காதே. ஏனெனில் தன்மானம் நம் அடையாளம். யாருக்காகவும் நல்லவனாய் இருக்க வேண்டிய அவசியமில்லை. நம் மனதில் குற்ற உணர்ச்சி எழாத அளவுக்கு நல்லவனாய் இருந்தால் போதும். வருவதை எதிர்கொள்ள கற்றுக்கொள். வாழ்க்கையின் சுவாரஸ்யம் அங்கிருந்துதான் ஆரம்பமாகிறது. எதை பெற வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. இல்லாவிட்டால் எதையும் உன்னால் பெற முடியாது. முடிவே இல்லாத ஒரு வார்த்தை முயற்சி. தெரிந்த சில விஷயங்களை பற்றி தெரியாததை போல் காட்டிக்கொள். அப்போதுதான் அதை பற்றி மேலும் பல விஷயங்களை அறிந்து கொள்ள முடியும். எல்லா மூங்கிலும் புல்லாங்குழல் ஆவதில்லை. சிலருக்கு படகாகவும், சிலருக்கு ஏணியாகவும், சிலருக்கு வீடாகவும் மாறுகின்றன. அதுபோலத்தான் வாழ்க்கையும். விமர்சனங்களை காதில் வாங்காதீர்கள். அது நல்லவையோ அல்லது கெட்டவையோ, அவை வாழ்வில் நிம்மதி இல்லாமல் செய்துவிடும். குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும்.
ஒரே முகத்துடன் உலா வாருங்கள். ஒவ்வொருவருக்காகவும் முகங்களை மாற்றிக்கொள்ளாதீர்கள். நீங்கள் மாற்றி பேசிய முகங்கள் சந்தித்து கொண்டால் உங்களுக்கு முகமே இருக்காது யாரிடமும் முகம் காட்டுவதற்கு. எவரிடம் அளவுக்கு அதிகமாக தவறுகள் உள்ளதோ அவரே மற்றவர்கள் மீது தேவையற்ற வீண் பழிகளை சுமத்தி தன்னை உத்தமர் போல் காட்டிக்கொள்வார். நல்ல எண்ணங்களை தூவினால்தான் அவை நல்ல பலனை தரும். பகுத்தறிவால் பண்படாத எந்த உள்ளத்தில் நல்லெண்ணத்தை விதைத்தாலும் அது நல்ல விளைவை தராது. உன்னை நீயே யாருடன் ஒப்பிடாதே. உன் சிறப்பு எது என்பதை நீயே உணராத பட்சத்தில் மற்றவர்கள் அறிவது என்பது எப்படி சாத்தியமாகும்? முகம் பார்த்து வந்துவிடும் சில உறவுகள், அன்பு பார்த்து வந்துவிடும் ஒரு சில உறவுகள், பணம் பார்த்து வந்துவிடும் பல பல உறவுகள். ஆனால் கஷ்டம் பார்த்து தெரிந்துவிடும் உண்மையான உறவுகள். முடிவு தெரியாத நம் வாழ்க்கையில் நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் நம் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டே இருக்கும். பயன்படாதது என்று எதுவும் இல்லை, பயன்படுத்த தெரியாதவர்கள்தான் உள்ளனர். எதையும் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்தில் தேடுவதுதான் மனிதனின் இயல்பு. திறமையானவர்களை இவ்வுலகம் ஏற்றுக்கொள்ளும் முன்னரே உடன் இருப்பவர்களே மறைமுகமாக பல தடைகளை போடுவார்கள். காரணம், இவர் நம்மை தாண்டி வளர்ந்து விடுவாரோ என்ற பொறாமையில். இனி நமக்கு உதவிட மாட்டான், இவன் தயவு தேவையில்லை எனும்போது நாம் காட்டும் இன்னொரு முகம் கொடூரமானதாக இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் பொருந்தும். உன் வலிகளையெல்லாம் சிரிப்புக்குள் ஒளித்துக்கொள். முதுகில் குத்திவிட்டு கண்களை துடைப்பவனுக்கு பெயர்தான் சொந்தக்காரன். நீ நிம்மதியாய் வாழ முடியவில்லை எனில் நிச்சயம் நீ நல்லவனாய் வாழ்கிறாய் என்று அர்த்தம். மனிதனுக்கு பிரச்சனை இல்லை என்றால் கடவுளுக்கு அர்ச்சனை இல்லை. அவரவருக்கு நிகழாதவரை நிகழ்வது எல்லாம் வெறும் செய்திதான். மனம் நோக வைத்து அழ வைத்து பார்ப்பவர்கள் தங்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. பிறரது அவமானத்தில் மகிழ்ச்சி கொள்பவர்கள் தாங்களும் அந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. நெருக்கமான உறவு விலகிவிட்டால் உங்கள் இதயம் உடைந்து விட்டது, வாழ்க்கை முடிந்து விட்டது என்று முடிவு எடுக்காதீர்கள். இனிதான் உங்கள் மூளை இயங்க ஆரம்பிக்கும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் தெரியும். கோபத்தின் போது வார்த்தைகளில் நிதானம் தேவை. கோபம் தீர்ந்துவிடும், வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டே இருக்கும் பிறர் மனதில் ஆறாத வலிகளாய்.
நடந்து வந்த பாதைகளெல்லாம் முள்வேலிதான். நடக்கின்ற பாதைகள் கரடு முரடுதான். நடக்கப் போகும் பாதைகளும் துன்பம் துயரம்தான். நம்பிக்கை ஒன்றே நம் காலணி. செயல் புரியாத மனிதனுக்கு தெய்வம் ஒருபோதும் உதவி செய்யாது. நல்லதை சொல்வதை விட நல்லதை செய்வது நல்லது. வாழ்க்கை கசப்போ இனிப்போ என்பது இங்கு கணக்கில் கிடையாது. வாழப்போகும் வாழ்க்கையின் அர்த்தம்தான் இந்த நிஜ உலகில் மிக முக்கியமானது. ஒரு நாய் நன்றாக குரைத்தால் அது ஒரு நல்ல நாய் என்று பெயரை பெற்றுவிடலாம். ஆனால் மனிதன் நல்லவனாக அறியப்பட அவன் நன்றாக பேசிக்கொண்டு இருப்பவனாக அல்ல, நன்கு செயல்படுபவனாக இருத்தல் வேண்டும். எவன் பிறர் நற்செயல்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளவில்லையோ அவனால் நல்ல செயல்கள் எதையும் செய்ய முடியாது. உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் உங்களை வீழ்த்த யாராலும் முடியாது. அன்பையும் புன்னகையையும் சேமிக்காதீர்கள். அதிகமாக செலவு செய்து பாருங்கள், அதிக பலன் கிடைக்கும். மனிதனின் வாழ்க்கை என்பது நிலவு போன்றது. அதில் தேய்பிறை வளர்பிறை என அனைத்தும் இருக்கும். ஒரு நாள் மறைந்தும் போகும். பொறாமை குணத்தை போர்வையாய் போர்த்தி கொள்ளாதே. அது உன் மகிழ்ச்சியை மட்டுமின்றி உன்னையே அழித்துவிடும். நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். நம்மை விட்டு எல்லோரும் விலக விலக நாம் உயர வேண்டும். விட்டு விலகியவர்கள் நம்மை தொட முடியாத உயரத்தில். நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த அதிசயமும் நடக்க தேவையில்லை. நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகள் சரியானதாக இருந்தால் மட்டும் போதும். நம்மை ரசிக்க ஒருவர் வந்துவிட்டால் நம் மொத்த உலகமும் சட்டென்று அழகாக மாறிவிடும். தொலைந்து போன நாட்களை தேட முயலாதீர்கள். வருகின்ற நாட்களை இன்பமாக்குங்கள். சில பெறுதலும் சில மறைதலும் இருந்தால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமானதாக இருக்கும்.